ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு renaultfluence தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு லக்ஸரியான காரு, ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். அது என்ன பட்ஜெட், வண்டி என்ன டீட்டெயில், எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட சைட் லுக் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாடியில் எங்கேயுமே ரஸ்ட்டு கிடையாது. நம்ம ஹெட்லைட் மட்டும் ஒரு பாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைட் லுக் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் இந்த பம்பரில் மட்டும் ஒரே ஒரு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. மற்றபடி வேறு எங்கேயுமே எந்த ஒரு டேமேஜு டென்ட்டு எதுவுமே கிடையாது. பாருங்கள், பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ தெளிவாக இருக்கும். டயர்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டியோட பேக் சைடு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு டீசல் வண்டி, renaultfluence இது. இப்போ அப்படியே நமக்கு வண்டியோட லெஃப்ட் சைடு காட்டுறேன் பாருங்கள். வண்டி ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் பண்ணணும், பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட கீ உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் இந்த வண்டியோட கீ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. லாக் அன்லாக் எல்லாமே நமக்கு இதிலே வந்துடும். கீழே சென்ட்ரி தான். வாங்க அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாம். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டியோட டேஷ்போர்டு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. ஓவரால் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த வண்டியில் நமக்கு நாலு விண்டோஸுமே பவர் பவர் விண்டோஸ் வந்துடும். சென்ட்ரல் லாக்கு உள்ளேருந்தே நம்ம சைடு மிரர் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே நமக்கு இந்த வண்டியில் வந்துடும். பேக் சைடு பேக் சைடுமே நல்லா ஸ்பேசியஸாக நல்லா தான் இருக்குது. நமக்கு ரியர் ஏசியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாகவே இருக்குதுன்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு renaultfluence, ஒரு டீசல் வண்டி. நல்ல மைலேஜ் ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸுமே வேறு லெவலில் இருக்கும். ஒரு டஸ்டரை விட ஒரு பெட்டரான ஒரு சிடான் அப்படின்னு சொல்லலாம். ரெனால்ட்டில் வந்த ஒரு மோஸ்ட் ஒரு லக்ஸரியஸ் கார் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மெயினாக சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, ஒரு டீசல் வண்டி. இந்த ஃப்ளூயன்ஸுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா, two lakh eighty seven thousand மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.